ஐயா பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு பாடசாலை சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஆன்மீகம்னா என்ன? எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆன்மீகம்னா என்னன்னு கேட்குறாங்க. ஆன்மீகம் அப்படின்னா ஒருத்தர் சொல்லி ஆன்மீகத்துக்கு போக முடியாது. ஒருத்தர் சொல்லி ஆன்மீகத்தை இதுதான் ஆன்மீகம்னு காட்ட முடியாது. இவங்க மனித வாழ்க்கையில் இவங்களுக்கு வரக்கூடிய அனுபவத்தில் அந்த அனுபவம் தான் இவங்களுக்கு வந்து ஆன்மீகம்னா என்னன்னு சொல்லும், காட்டும். அதில் வரக்கூடிய அனுபவத்தை வச்சு தான் அந்த ஆன்மீகம்னா என்னன்னு தேடும்போது தான் அது எது ஆன்மீகம்னு இவங்களுக்கு தெரியும். ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரே வரியில் சொல்லிடலாம். அன்போடு இரு, கருணையோடு இரு, அறவாழ்வு வாழு, எல்லா உயிர்களையும் அன்பு செலுத்து, இந்த அறவாழ்வு வாழ்ந்தாலே உனக்கு ஆன்மீகம், அதுதான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்கிறோம். உண்மையும் அதுதான். ஆனால் அப்படி எல்லாரோட வாழ முடியுமா அப்படின்னா முடியாது. அப்படி வாழ முடிகிற மாதிரி இருந்ததுன்னா இப்படி ஒரு கேள்வி வராது. காரணம் என்னென்னா இதுதான் தெரிஞ்சிருச்சு இல்லையா அவங்களுக்கு, அதனால அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. அப்போ அதே தெரியாதவங்க தான் வந்து இதை வந்து ஆன்மீகம்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அது இது எப்படின்னா, நீ கோயிலுக்கு போ, இந்த காரியத்தை செய்ய, அந்த காரியத்தை செய்ய, உனக்கு ஆன்மீகம்னா என்னென்னு புரியும் அப்படின்னு சொல்லி வந்து இது போக வச்சு அதில் இதை காமிச்சு கொடுக்க முடியாது ஆன்மீகம். இப்போ பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு தாட்டி விட்றோம். பள்ளிக்கூடம், காலேஜ், இப்படி படிப்புக்கு, கல்விக்கு, வித்தையை கற்றுக்கிறதுக்கு நம்ம அனுப்பிச்சி வைக்கிறோம். அப்போது நம்ம கடமை அதுகளை வந்து படிக்க வைக்கணும், அதுகளுக்கு வந்து வித்தையை கற்றுக் கொடுக்கணும். எந்த வயசில் எதை சொல்லிக் கொடுக்கணுமோ அதை சொல்லிக் கொடுக்க வேணும் அப்படிங்கிற இதில் தான் நம்ம அனுப்பிச்சி வைக்கிறோம். அப்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, பள்ளிக்கு போ, நல்லா படி, நல்லா படிச்சின்னா நல்ல உத்தியோகத்துக்கு போகலாம், நல்ல உத்தியோகத்துக்கு போனால் நல்ல சம்பளம் வரும், நல்ல சம்பளம் வந்தால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்து வாழலாம், சுகமாக இருக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கலாம். நல்ல சம்பளம் வந்தால், கை நிறைய பணம் வந்தால், பொருள் வந்தால், பொருளாதாரம் உயர்ந்ததுன்னா அப்படின்னு தான் சொல்கிறோமே தவிர, நல்லா படி, தன்னம்பிக்கையோடு இரு, ஒழுக்கத்தோடு இரு, பணம் காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, அது வேணும் இருந்தாலும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, அன்போட, கருணையோட, ஒழுக்கத்தோட, தன்னம்பிக்கையோட, வீரத்தோட இரு. நீ பள்ளிக்கூடம் போகணுன்னு சொல்லி சொல்கிறதில்ல. நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், நல்ல சம்பளம் வாங்கணும், நல்லா சுகமாக இருக்கணும், அதைத்தான் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். கோயிலுக்கு போகிறவங்களுக்கு அதைத்தான் சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு போ, இன்னும் வேண்டுதலை வையே, அந்த கோயிலுக்கு போ, அந்த வேண்டுதல் வையே, அவர் போனார் அவருக்கு அது நடந்தது, இவர் போனார் இவருக்கு இது நடந்தது, போயிட்டு வந்துட்டு அவர் வந்து இந்த இவர் தேவைகள்லாம் வந்து அங்கே அந்த கோயிலுக்கு போனதுனால பூர்த்தியாச்சு. உடனே அவர் போய் அந்த கோயிலுக்கு ஒரு, நம்ம பாஷையில் சொன்னால் லஞ்சம், சாமிக்கு நம்ம பாஷையில் சொன்னால் அது லஞ்சம். நான் அவர் வேண்டிட்டு வந்தார், நான் எனக்கு இது நடந்ததுன்னா, இந்த பிள்ளைக்கு வேலை கிடச்சதுன்னா இதை செய்கிறேன், அந்த வீட்டை கட்டிக்கிட்டேன்னா நான் உனக்கு இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்தார். அதெல்லாம் நடந்தது. அது அதே போல் அவர் போய் அதை போய் செஞ்சார் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ வரைக்கும் கேள்விப்படுறோம். அது ஆன்மீகம் கிடையாது, அது ஆன்மீகம் இல்லை. தன்னை உணர்ந்து தன்னை இழக்கணும். எல்லா உயிர்கள்லையும் இறைவனை பார்க்கணும். எல்லா உயிர்களையும் இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் எனக்குள்ளேயும் இருக்கிறான். எல்லா உயிர்களுக்குள்ளேயும் நான் இருக்கிறேன். அந்த உயிர்களுக்குள்ளே நான் இருக்கிறேன். என்னுள்ள அந்த உயிர் இருக்குதுங்கிற எப்போ நம்ம உணர்றோமோ, எப்போ அந்த நிலை நமக்கு வருதோ, அப்போ தான் ஆன்மீகம்னா என்னன்னே புரியும். வாயில் சொல்கிற விஷயம் இல்லை இது. அதனால் அந்த மாதிரி வந்து எல்லா உயிர்கள்லையும் தன் உயிர்னு நினச்சி அந்த உயிருக்குள்ளேயே நான் இருக்கிறேங்கிற ஒரு உணர்வு நிலை எப்போ நமக்கு வருதோ அப்போத்தான் ஆன்மீகம்னா என்னன்னு புரியுமே தவிர, இது வந்து இதுதான் ஆன்மீகம்னு சொல்லவும் முடியாது, காட்டவும் முடியாது. இது உணரக்கூடிய விஷயம் ஆன்மீகம்ங்கிறது. அதனால் நீங்கள் ஒழுக்கத்தோட, மனித நேயத்தோட நல்லபடியாக நம்ம வந்து இந்த வாழ்க்கை பயணம் செஞ்சோம்னா ஆன்மீக எண்ணங்கிறது புரியும். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.